சீரியல் நடிகை arthika ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷ செய்தியானது வெளியாகியிருக்கு. அவங்களே பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக இதை பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். karthigai deepam சீரியலில் இவங்களோட கேரக்டர் முடிஞ்ச பிறகு இவங்களை அடுத்து எப்போ புது சீரியலில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. பட் அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் அஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா வெளியாகாமல் தான் இருந்தது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இவங்க ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்த ரீல்ஸில் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, when are we going to see you in new serial, please reply அப்படின்னு சொல்லி கேட்டிருந்ததுக்கு இவங்களே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களை அடுத்து எப்போ நாங்கள் ஒரு புது சீரியலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க ஒரு ஃபேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதமே நீங்கள் என்ன சீரியலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஃபேன் பார்த்தீங்கன்னா உங்களோட நெக்ஸ்ட் சீரியல் எந்த சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு இவங்களே சன் டிவி அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ அடுத்த மாதமே இவங்க நடிக்கிற புது சீரியலானது வர இருக்குது. ஹீரோவாக யார் நடிக்கிறா அப்படிங்கிற தகவல் இன்னும் வெளியாகலை. ஸோ வெளியானதும் கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இப்போவே. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய பெரிய நன்றிகள்.